உனக்கு பணம் தேவையில்லை, அதிகார பலத்தில் இருப்பவர்கள் தேவையில்லை, இந்த செலிபிரிட்டிகளோட சப்போர்ட் வந்து தேவையில்லை. உங்ககிட்ட உண்மை இருந்துச்சுன்னா அந்த உண்மையை உனக்காக பல மக்களை பேச வைக்கும் அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் அவர்கள் உதாரணம். ஆனந்தி அவர்கள் நேத்து மஞ்சரி வர்சஸ் முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த திங்கட்கிழமை நடந்த விடயம், முத்துக்குமரனுக்கு அவங்க கொடுத்த அந்த டாஸ்க், அந்த விடயத்துல ஆனந்தி அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஆனந்தியோட வாயாலே அன்னைக்கு வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. முத்துவோட பக்கம் நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்கள் முத்துக்காக பேசியிருக்காங்க. என்னம்மா ஆனந்தி அப்ப இப்படி போட்டு பேசிட்டு இப்ப இப்படி பேசுறீ அப்படின்னு மக்கள் பிஆர் ஆக மாறி முத்துக்காக குரல் கொடுக்குறாங்க. இதுதான் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோவோட ஒரு பெரிய ஒரு அதிசயம். என்ன அப்படின்னா, இந்த போலிகள் இந்த சீசன் எடுத்துக்கிட்டா சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற போலிகள் பணத்தை தங்களுடைய பணமா இல்ல அப்பன் தாத்தன் சேர்த்து வச்ச காசை தங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு 8 லட்சம் 10 லட்சம்னு கொடுத்து போட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த காசோட அருமை தெரியாதுல்ல, உழைச்சா தானே தெரியும். அவ கொடுத்து போட்டு வருவாங்க. உள்ளுக்குள்ள வந்து போட்டு அந்த நம்பிக்கையில இருப்பாங்க. அந்த பிஆர் கூட்டமும் கதறிக்கொண்டே இருப்பானுங்க. ஆனா முத்துவை போன்ற நபர்கள் தன்னை நம்பி, திறமையை நம்பி, உண்மையை நம்பி போறவங்க. எப்பயுமே உண்மைக்கும் திறமைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் கை கொடுப்பாங்க அப்படி என்பது ஒரு வரலாறு. அதற்கு பல பேர் உதாரணம். நான் பார்க்கின்ற நபர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் உதாரணம். எங்கேயோ இருந்து வந்தாரு, எதை நம்பி வந்தாரு? தன்னுடைய திறமையை நம்பி, தமிழ்நாட்டு மக்களை நம்பி. இன்றும் 50 வருடங்கள் வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. ஸோ அதே போலதான் முத்துக்குமரன் அவர்களும் தன்னுடைய திறமையும் உண்மையை நம்பி போனாரு. தமிழ் மக்கள் அதற்கு துணை நிற்பார்கள் என்று நம்பினாரு. அதே போல முத்துக்குமரனை மக்கள் கொண்டாடுறாங்க. சரி, நடந்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி அவர்கள் சொன்ன ஒரு விடயம், அது வந்து நேத்து எப்படி மேல் ஈகோ அப்படின்னாங்க, அதுக்கு கைதட்டல் கூட வந்திருக்கும், சொல்லி வச்சுக்க பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப மக்கள் Kurumpadam வந்து போட்டாங்க, சரிங்களா? 1 இல்ல 2 இல்ல மக்களே, அதுவும் ஒவ்வொருத்தருக்கும் முகம் இருக்கு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா சைனீஸ்காரன் ப்ரொஃபைல வரும் பேரெல்லாம் கிங் காங், பங் காங், ரம்யா யி, பங்யா யி அப்படின்ற மாதிரி பேரே வாயில வராத அளவுக்கு இந்த சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டர்ஸ் ஆதரவாளர்கள் என்ற அந்த பெய்ட் போர்ட்ஸ், ஃபேக் ஐடிகள், பிஆர் டீமோட பேர்களை பார்க்க முடியும். ஜாக்லினுக்கும் அப்படிதான். பட் இங்க முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு எல்லாம் உண்மையான முகங்கள் இருக்கும், உண்மையான தமிழ் பெயர்கள் இருக்கும், மதம், இனம், மொழி தாண்டி அந்த உண்மைக்கு சப்போர்ட் பண்ற நல்ல மனிதர்கள் கூட்டங்களை, உண்மையான மனிதர்களை பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு விடயம், ஒரு 70க்கு மேற்பட்ட பேர் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டர்ல, வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள இங்க பாருங்க ஆனந்தி அன்னைக்கு இப்படி பேசியிருக்காங்க, இன்னைக்கு எப்படி பேசுறாங்க பாருங்கன்னு மக்கள் பிஆர் ஆக மாறி முத்துக்காக குரல் கொடுக்குறாங்கல்ல, அங்க நிற்கிறார் முத்துக்குமரன். ஆனந்தி சொன்ன விடயங்கள் பக்கா ஃபேக்ன்றதை இப்ப மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோசியல் மீடியால உங்களோட கண்ணிலையும் படும். பார்க்கும்போது பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
இல்ல எனக்கு ஒண்ணே ஒண்ணு புரியல மக்களே, இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், அப்புறம் வந்து இந்த ஆனந்தி, இப்படியான நபர்கள், விஷால், இப்படியான நபர்கள் வந்து இவ்வளவு கேமரா இருக்கிற ஷோலையே, சிவகுமார் இவ்வளவு கேமரா இருக்கிற ஷோலையே நாக்குல நரம் இல்லாம ஒரு விடயத்தை சொல்லி போட்டு அதுக்கப்புறம் மாத்துறானுங்க. அப்போ இந்த கேமரா இதெல்லாம் இல்லாத இடத்துல எத்தனை பேருக்கு எத்தனை பாவம் பண்ணியிருப்பாங்க. முக்கியமா ஜாக்லின், ஆனந்தி, சௌந்தர்யா போன்ற நபர்கள். அதை நினைக்கக்குள்ளதான் எனக்கு எத்தனை சொல்ல மறந்த கதைகள், மறக்கப்பட்ட கதைகள் இருக்கோ யாருக்கோ தெரியல. ஸோ ஓகே, இது வந்து முத்துக்குமரனுக்காக நம்ம தமிழ் மக்கள் ஆனந்தி சொன்ன பொய்க்கு போட்ட Kurumpadam, சரிங்களா? முத்துக்குமரனை மக்கள் முத்தா கொண்டாட காரணம் முத்துவிடம் இருக்கின்ற உண்மையும் நேர்மையும், சரிங்களா? அந்த உண்மையும் நேர்மையும் ஒருத்தர்கிட்ட இருக்கிற பட்சத்துல அந்த நபரை எவ்வளவு பெரிய பணம் படைத்தவர்களோ, பண சக்தியோ, அதிகார சக்தியோ எதுவாலையும் அசைக்க முடியாது, சரிங்களா? முக்கியமா பிக் பாஸ் போன்ற அந்த ரியாலிட்டி ஷோக்கள்ல 24 மணி நேர காட்சிகள்ல அந்த பெருசா மக்கள் கொண்டாடுறது, ஒருத்தரை ஹீரோவா பாக்குறது அவங்ககிட்ட இருக்க நேர்மையும் உண்மையும் தான். அந்த நேர்மையும் உண்மையும் இந்த Bigg Boss 8 தமிழ்ல ஒரே ஒருத்தர்கிட்ட தான் இருக்கு, அது முத்துக்குமரன் அவர்களிடம் மட்டும்தான். அதனால் தான் முதலாவது வீக்கே மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பித்தார்கள், வெற்றி நாயனாக பார்க்க ஆரம்பித்தார்கள். நேத்தே வந்து முடிவு பண்ணிட்டார்கள் இவர் தான்டா வின்னர் அப்படின்னு. அதனாலதான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் பலது வந்து குறைச்சி கொண்டிருக்கு சௌந்தர்யாவோட பிஆர் டீமும் ஜாக்லினோட பிஆர் டீமும். ஸோ மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பல பேருக்கு குறும்படங்கள், நேற்று நடந்த விடயங்கள், ஆனந்தி சொன்ன பொய்கள், ஜாக்லினோட கேவலமான செயல்கள், சௌந்தர்யா அது அடுத்த வீடியோல வரும், எப்படி விஜய் சேதுபதி அவர்களை சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து மிரட்டினாங்க, அதை மக்கள் செல்வன் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணாரு அப்படின்னு வீடியோக்கள் நிறைய சோசியல் மீடியால இப்ப மக்கள், உண்மையான மக்கள் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்களோட கண்ணில் படைக்குள்ள அதையும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி.